Baskar kuralil குறள்.
Mathivathani குறள்.
பால் காமத்துப்பால், இயல் கற்பியல், அதிகாரம் புலவி நுணுக்கம்.
குறள் எண் ஆயிரத்து முன்னூற்று பதினேழு. வழுத்தினாள் தும்மினேனாக அழித்து அழுதாள் யாருள்ளித் தும்மினீர் என்று.
வழுத்தினாள் தும்மினேன் ஆக அழித்து அழுதாள் யார் உள்ளி தும்மினீர் என்று. வழுத்தினாள் தும்மினேன் ஆக அழித்து அழுதாள் யார் உள்ளி தும்மினீர் என்று. தும்மியது ஒரு குற்றமா? அதற்கும் பிணங்குகிறாள். நான் அவளுடன் கூடியிருந்த பொழுது தும்மினேன். உடனே வழக்கப்படி நீடு வாழ்கவென்று வாழ்த்தினாள். வாழ்த்தும் போதே அவளுக்கு ஐயம் தோன்றிவிட்டது. எவளோ என்னை நினைப்பதால் தான் தும்முகிறேன் என்று எண்ணி வாழ்த்துவதை நிறுத்திவிட்டு, உம்மால் விரும்பப்படும் வேறொருத்தி உம்மை நினைப்பதால் தானே தும்மினீர் என்று கேட்டு ஊடல் கொண்டு அழத் துவங்கிவிட்டாள்.